நாங்கள் கூட தான் நெல் போட்டோம். இந்த ஐம்பத்தாறு எண்பது நாள் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் யாருக்கு பதில் சொல்கிறீங்க? அன்றைக்கி ஐம்பத்தஞ்சு ரூபா வாங்கினீங்களா?
அது போய் அதிகாரி போய் கே கவர்மெண்ட்டில் போய் கேட்கணும்.
ஆ, நீங்கள் தானே வசூல் பண்ணீங்க.
விவசாயம் ஆமாம், நான் தான் ஐம்பத்தஞ்சு ரூபா வாங்கிக்கினேன், உனக்கு நான் பணம் விற்று கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டு உனக்கு லெட்டர் எழுதி கொடுத்துக்கிறேன்.
எங்கள் அதிக இரு, இப்போ அந்த அதிகாரி எங்களுக்கு பதில் சொல்கிறாரா? என்ன, நீங்கள் தானே ஐம்பத்தஞ்சு ரூபா வசூல் பண்ணீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா வாங்கினான்ப்பா ரஜினி, அந்த பணம் யாராக இருக்கா பட்டோடா பண்ணுறப்பா, ஏத்தாந்து வச்சுன்னு உன் வீட்டிலேருந்து விவசாயிங்களுக்கெல்லாம்
ஆ, ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுன்னு வாங்கிட்டீங்க. இப்போ எங்களுக்கு துட்டு வராத வரைக்கும் கேட்ட வரைக்கும் எல்லா கதெல்லாம் சொல்கிறீங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா வாங்கினா வரலன்னா வர போய் அதிகாரி போய் கேளு.
ஆ,
எவன் பில்லு அடிச்சு கொடுத்தானே அங்கே போய் கேளு.
ஏங்க அதிகாரி கேட்டால் எனக்கு தெரியாதுன்றாருங்க. யார் சென்டர் நாத்தனா அவரை போய் கேளுன்றாங்க.
தெரியாதுன்னா போய் கம்ப்ளைண்ட் கொடு.
ஆ
எவன் பில்லு அடிச்சு கொடுத்தானோ அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடு.
ஆ, நாங்கள் காசு நீங்கள் தானே வாங்கினீங்க என்கிட்ட இந்த ஐம்பத்தஞ்சு ரூபா.
உன்னை யார் நாங்கள் ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறோம், என்கிட்ட ஏன் நீ கொடுக்குற போடுற?
யார் நீங்கள் தானே கேட்குறீங்க?
நாங்கள் தான் கேட்குறோம். என்னட்ட கொடுத்தா போடுறோம், கூலி கொடுத்தா வேலை செய்கிறோம்.
ஆ,
மூட்டை பிடிச்சி தைடானா தச்சு கொடுக்குறோம், ஏற்றுறானா ஏற்றுறவனுக்கு லாரி ஏற்றி கொடுக்குறோம். நாங்கள் கூலிக்கு தான் வேலை செய்கிறாங்க உட்காந்துங்கிறவன். அவனே முதல்ல வச்சு நாங்கள் நெல்லை போட்டுட்டு ரைஸ் மில்லுக்காரன் இல்லை, ஒரு மூட்டைக்கு உனக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுக்கணும், இந்த அப்போ பில்லு பட்டோடா பண்ணல. நாங்கள் கூலி ஆளுகிட்ட அந்த வேலை வாங்குறது தான் நம்ம வேலை. பணம் வருது வராது அதிகாரி ஆச்சு நீ ஆச்சு. கூலிக்கு தான் ஐம்பத்தஞ்சு ரூபா வாங்கிக்கணும். நான் மூட்டை உன் மூட்டையை கேட்டு தான் தச்சு ஏற்றுறோம். நீ ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம், கூலியா அந்த கூலியா நெல்லை நீயே அள்ளி நீயே அதிக. போன வாட்டி வீட்டு கடை வச்சுட்டு போல ஒருத்தன் இந்த அவுத்து நான் கீழே கொட்டல கூலிக்கு கூலி கொடுக்கல, அவுத்து கடாட்டினேன். ஆரம் எத்தாந்து பத்தாந்து பன்னெண்டாயிரம் கொடுத்தா அவ கொடுத்த பிறகு தான் நான் நெல் அலனேன்.
ஊராளுங்க. ஏங்க இப்போ தான் சொல்கிறீங்க நீங்கள் அவுத்து கொட்டணுன்னு.
நான் இல்லை, இது வரைக்கும் உனக்கு ஒன்றுமே தெரியாது.
இல்லை, ஊராள் தான்.
உலக நாடு பூரா ஐம்பத்தஞ்சு ரூபாய் வாங்குறவங்க தான் நமக்கு.
இப்போ பார்த்தா நான் தான் அவுத்து கொட்டணுன்றீங்க. ஆ
ஆமாம், ஐம்பத்தஞ்சு ரூபா துடு கொடுக்கல, கீழே அவுத்து கடாசனா.
ஆ, அப்புறம் எப்படி பின்ன போச்சு அந்த?